ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வாங்க போனது ஜாமான் ஒரு கடையை கூட காணுமேன்னு பார்த்தா நம்ம எப்போது வாங்குற கடை திறந்தது, அது வரலையும் சந்தோஷம். எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நாங்கள் போனது ஞாயிற்றுக்கிழமை. இந்த உட்காந்துருக்கானே இந்த குட்டி பையன், சுட்டி பையன், அவனுக்கு 2.5 வருஷத்துக்கு அப்புறம் மொட்டை அடிக்க போகிறோம். அதாவது பிறந்த முடி எடுக்கவே இல்லை. ஒரு வழியா அப்படி இப்படின்னு 1008 தடங்களை தாண்டி இவர் தாங்க நம்ம ஓனர் மாதேஷ். இவருக்கு தான் 2.5 வருஷம் டிலே ஆகிடுச்சு. இவருக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக ஒரு வழியாக பஸ் ஏறி கிளம்பி தகப்பனார் மடியை விட்டு தாய் மடிக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தான். ஒரு வழியாக கிளம்பி போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோம் அப்படின்னாக்கா, எங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போகிறோம். நாங்களுமே 2.5 வருஷம் கழித்து எங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போகிறோம். நல்லபடியாக கோவிலை நெருங்கி வந்தாச்சு. அந்த இவங்க தான் என் மாமியார். ஒரு வழியாக ஜாமானுக்கு பூஜை மொட்டை அடிக்க வந்துட்டோம்.
ஒரு வழியாக கிளம்பி
அப்படியே யூட்டன் பண்ணி காமிங்க அந்த குட்டி தங்கத்தை. இவர் தாங்க மாதேஷு, நம்ம சேனல் ஓனர். இவருக்கு தான் 2.5 வருஷம் டிலே ஆகி இன்றைக்கி தான் மொட்டை அடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு எங்கள் அம்மன், எங்கள் குலதெய்வத்தோட பேர் அங்காள பரமேஸ்வரி, அவங்க கொடுத்துருக்காங்க. எங்கே அழுவானோ என்னமோன்னு நினச்சேன். முடி தொங்கி நெத்தி வரலே வந்துட்டு புள்ள. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. 2 வருஷமாக பிறந்த முடி எடுக்காமல் இருக்கிறது எவ்வளோ சிரமங்கிறது அந்த குழந்தைங்களுக்கும் அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பிறந்த முடி வந்து எடுத்தால் தான் குழந்தைங்க வந்து நல்லபடியாக வளருவாங்க. அவங்களுக்கு ஒரு ஓங்கவே ஓங்காது அப்படின்லாம் சொல்லுவாங்க. நல்ல ஒரு வளர்ச்சியே இருக்காத மாதிரி அப்படின்னு. இப்போ அவருக்கு நான் 2-3 நாளைக்கு முன்னாடியே நிறைய வீடியோஸ், மொட்டை அடிக்கிற வீடியோஸ்லாம் காமிச்சு காமிச்சு, மாமா இப்படி அடிப்பாங்க, நீ இப்படி அத்தை மடியிலையோ மாமா மடியிலையோ உட்காந்து அழகாக காமிக்கணும் அப்படின்லாம் ட்ரெயினப் கொடுத்தேன். ட்ரைனிங் கொடுத்ததுக்கு தகுந்த மாதிரி என் செல்லக்குட்டி தங்கப்பிள்ளை அழகாக உட்காந்துட்டு பவ்யமாக உட்காந்து காமிச்சுது. அழகாக காமிச்சா எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. இல்லைன்னா தலையில் லைட்டாக கை வச்சா கூட எடு எடுன்னு கத்துவான். அவங்க அண்ணன் கை வச்சா நம்மளை கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லுவான். அப்புறம் ஒரு வழியாக சூப்பராக அடிச்சிட்டார். அது வரலையும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அம்மா மடியில் உட்காந்து அடிச்சிட்ருக்காரு. இவங்க தான் என்னை பெற்ற தாய், என்று எடுத்த தாய், எங்கள் குல தெய்வம்னு சொல்லலாம். அடுத்த ஒரு வழியாக தம்பிக்கு மொட்டை போட்டு வந்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க பெரியவருக்கு மொட்டை. அவருக்கு அடித்ததோட இவருக்கும் சேர்த்து அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவருக்கும் அடித்தோம். இவர் தான் ஹரிஷு, என் பையன், பெரிய பையன். அவருக்கு அடித்தோம். அப்பா மடியில் உட்கார வச்சு அடித்தாங்க. அவர் ஜாலியாக என்ஜாய் பண்ணி, அவர் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே அடிச்சிட்டார், அழுகாமல் அடிச்சிட்டாரு. அதே மாதிரி இப்பயும் அடிச்சிட்டாரு. அடுத்தது 2 முடியாக எடுக்கக்கூடாது, மூணாவது ஒரு முடியை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பூ முடி எடுத்தாங்க. பூ முடியை ஒரு வழியாக எடுத்துட்டு சாமிக்கு நல்லபடியாக இது பண்ணிவிட்டு குளிச்சு கிளிச்சு முடிச்சுட்டு வரப்போகிறோம். அடுத்த வீடியோ பார்த்துக்கலான்னு சொன்னாங்க.
குளிச்சுட்டாங்க.
அப்புறம் பார்த்தா ஐயோ என்ன இவ்வளோ முடிய எடுத்துட்டாரே அப்படின்னு எனக்கு கொஞ்சம் இதாக இருந்தது. அப்புறம் எங்கள் அக்கா சாமிக்கு தானே கொடுத்தா, அதெல்லாம் நல்லபடியாக வளர்ந்துடும் அப்படின்னாங்க. அப்புறம் ஒரு வழியாக இவனுங்க 2 பேரையும் குளிப்பாட்டி நானும் குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு வந்துட்டோம்.
அப்புறம் நம்ம அம்மனுக்கு அபிஷேகம்லாம் முடிஞ்சு அம்மா அலங்கார குளத்தில் அழகாக இருந்தா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்கள் எடுத்த சாரி இது. அம்பாளுக்கு வந்து அவ்வளோ அம்சமாக இருந்தது. அங்காள பரமேஸ்வரி எங்கள் சுவாமி பேர். கும்பகோணத்தில் இருக்குது. எவ்வளோ அழகு உண்மையிலேயே. அந்த அண்ணா வந்து நீட்டாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு வழியாக mottai அடித்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மொட்டைகள்லாம் கிளப்பிக்கிட்டு வந்தாச்சு.
இப்படி ஒரு விசேஷம் நடக்கிறதுக்கு 2.5 வருஷம்.